ரைஸ் கிடையாது. அந்த காலத்தில் சட்டி சோறுங்கிற இந்த சாதம் நான் செஞ்சுருக்கேன் அருமையான சுவையில். இது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காலத்தில் மக்கள் வந்து பிரியாணிக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்காங்க. நான் அதே போல் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இது சட்டி சோறுன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையானது வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் பட்டை, லவங்கம், சோம்பு அரைச்சிக்கலாம். அதோட மல்லியையும் சேர்த்து நான் இந்த குழம்புக்கு தேவையான அளவு மல்லியும் சேர்த்து அரைச்சிக்கிறேன். அரைச்சிக்கிட்ட பிறகு அதில் கொஞ்சம் இதை அரைச்சிட்ட பிறகு நம்ம கருவேப்பிலை போட்டு அரைச்சிடலாம். இங்கே முதல்ல போட்டு அரைச்சா அது சரியாக வராது. இப்போ நான் கருவேப்பிலையோட பட்டை, லவங்கம், சோம்பு, மல்லியும் போட்டு அரைச்சி வச்சுட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதே ஜாரில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். தட்டி போட்டு கூட செய்யலாங்க. இது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சாவே போதும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்ச பவுடர், தனியா பவுடரு, பட்டை, லவங்கம், சோம்பெல்லாம் போட்டிருக்கீங்களா, கருவேப்பிலை இதிலே கலந்துருக்கு. அதில் தக்காளி பழம், பெரிய தக்காளி பழம் ஒன்று போட்டிருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். மிளகாத்தூள் இதில் ஆட் பண்ணிட்டேன். மஞ்சத்தூளும் இதில் ஆட் பண்ணணும். பிறகு உப்பு, ஓரளவு உப்பு நம்ம ஆட் பண்ணணும். 2 தடவை நம்ம போட வேண்டியதாக வரும். இப்போ கொத்தமல்லி தழையும் போட்டு உப்பும் போட்டு நான் நல்லா கையில் கலந்து விட்டால் ரொம்ப காரம் கையில் ஏறிடும். அதனால் நான் மத்து போட்டு நல்லா நசுக்கி விட்டுட்டேன். நசுக்கி விட்டுட்டு இதை தண்ணி போட்டு கலந்து விட்டுட்டு அடுப்பில் வைக்கணுங்க. இது ஒரு பக்கம் கொதிச்சுட்டு இருக்கட்டும். ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் கடைசியில் தான் நான் சேர்த்த போகிறேன். வரமிளகா ஒரு 5-6 வரமிளகா, ஒரு 7-8 இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வரமிளகா முழுசாக போடணும். போட்டுட்டு அப்புறம் சின்ன வெங்காயத்தை நம்ம இதை ஆட் பண்ணி வதக்கணும். ரொம்ப டீப்பாலாம் வதக்கணும்னு அவசியமே இல்லைங்க. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா போதும். கருவேப்பிலையும் நான் போட்டுட்டேன். இப்போது நம்ம அரைச்சி வச்ச கொரகொரப்பான இஞ்சி பூண்டு விழுதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இப்போ நல்லா வதங்கின பிறகு அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். இதை நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கணுங்க. இப்போ இந்த வரமிளகா இந்த அளவுக்கு காரம் நமக்கு தேவை தான் படும். அதை பச்சை மிளகா போடணுன்னா போட்டுக்குங்க. ஒரு 2 போட்டால் போதும். நான் இன்றைக்கி போடலை. இப்போ சிக்கனை இதில் சேர்த்து நல்லா கலந்து விடணும். கொஞ்ச நேரம் அந்த சிக்கன் இதுலேயே நல்லா கலந்து விட்டு ஒரு ரெஸ்ட்டு கொடுக்கணும். அதாவது ஃப்ளேமுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கக்கூடாது, சிக்கனுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும். ஃப்ளேம் வந்து ஒரு மீடியம்லாம் வச்சு நம்ம ஒரு 5 மினிட்ஸ் இப்படியே வதக்கிட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கணுங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம வந்து கலந்து விட்டோம் இல்லைங்களா, அது ஒரு பக்கம் இருக்குது பாருங்கள், இது கொதிச்சிட்ருக்கு. அதை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது நல்லா கொதி வந்த பிறகு அதை ஆஃப் பண்ணிட்டேன். சிக்கனும் பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நான் அந்த நம்ம கரைச்சி வச்சுருந்தீங்களா, அடுப்பில் வச்சுருக்குறோம் அந்த மிளகாத்தூள் மல்லித்தூள் தண்ணியை எடுத்து இதில் ஊற்றணும். அவ்வளோதாங்க. இதில் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் சிக்கனை நல்லா வேக வைக்கணும். நல்லா கலந்து இது ஒரு டேஸ்ட்டு வேறு மாதிரி கிடைக்கும் நமக்கு. பழங்காலத்து முறையில் மக்கள் வந்து இந்த மாதிரி தான் செஞ்சிட்ருந்தாங்க. அவங்க வந்து தண்ணியில் வந்து மிளகாத்தூள் மல்லித்தூளெல்லாம் போட்டு கலந்து விட்டு தான் குழம்புல போடுவாங்க. பல குழம்புகள் அப்படி தான் செஞ்சுருக்காங்க. அது போல் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். செம டேஸ்ட்டாக இருந்தது. இது மாதிரி மெத்தடில் செய்யும்போது அது நல்லா தக்காளி பழத்தோடு கொதித்து இந்த கறியோடு கலந்து வேகும்போது அது ஒரு டேஸ்ட்டு, செம டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு, மூடி வைக்கலாம். நல்லா வேகட்டும். பிறகு வெந்துருச்சு பாருங்கள், தண்ணியெல்லாம் கூட குறைஞ்சிருச்சு. இப்போ நான் நல்லெண்ணெய் ஊற்ற போகிறேன். நல்லெண்ணெய் ஊற்றினா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் சிக்கனுக்கு ஊற்றுறது இன்னும் ரொம்ப நல்லது. அதனால் நான் சிக்கனில் ஆட் பண்ணி கலந்து விட்டுட்டேன். சாதம் பாருங்கள், நான் குக்கரில் தான் வேக வச்சேன். நீங்கள் வந்து வடித்து வேக வச்சுருந்தாலும் பரவாயில்ல. சாதம் ரெடியாக இருக்குது சூடாக. இப்போ நான் இந்த சிக்கன் குழம்பு, இவ்வளவு சிக்கன் குழம்புலையும் நான் அந்த சாதம் ஆட் பண்ண மாட்டேன். இதில் பாதி எடுத்து வச்சுட்டு தான் மீதி சாதத்தை இதில் கலந்து விட போகிறேன். இப்போ நான் வந்து லஞ்சுக்காக இந்த சாதம் செஞ்சிட்ருக்கேன். கொஞ்சம் குழம்பு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் இது சாதம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. இந்த குழம்போட இந்த சாதமும் நம்ம எப்படி தாளிப்பு சாதம் செய்கிறோமோ அது போல் புளி சாதம் அந்த மாதிரியெல்லாம் செய்கிறோம் இல்லைங்களா, அது போல் இதில் கலந்து விட்டுறணும். நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு அவ்வளோதாங்க. கொஞ்ச நேரம் 5 நிமிஷம் நான் வந்து சிம்லேயே வச்சுட்டேன். 5 நிமிஷம் இல்லைங்க, ஒரு 3 நிமிஷம் சிம்லேயே வச்சுட்டேன். அடுப்புலேயே வச்சுட்டு அதன் பிறகு தான் நான் பிளேட்டுக்கு மாற்ற போகிறேன். ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. இது டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்குது. இந்த மெத்தடில் செய்யும்போது நம்ம எதிர்பாராத ஒரு டேஸ்ட்டு நமக்கு இதில் கிடைக்கும். Bangalore To Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.